அறுத்து தள்ளிடுவேன், வேற புடுங்கிருவேன். நல்லா நீ புடுங்கு, நானி புற உதவாதாணி தான் தெருவில் கிடக்கு, போ அங்க உட்காந்து புடுங்கு. வணக்கம் தோழர்களே. நம்ம தெருவுல நாலஞ்சு நாளா ஒரு சொறி நாய் குலைச்சுக்கிட்டே இருந்துச்சு. போறவங்க வரவங்கெல்லாம் குலைச்சோடனே நாலு சின்ன பசங்க சேர்ந்து அடிச்சு அடியில தொடைய பிரிச்சு விட்டானுங்க. அந்த சொறி நாய் ஒரு ஆர் எஸ் எஸ் உடைய சொறி நாய், அதுக்கு பேரு சீமான். அந்த சொறி நாயை இன்னைக்கு துரத்தி துரத்தி சாத்திருக்காங்க. நீ ஓடி போய் பாண்டிச்சேரியில ஒழியலாம், ஆனா பாண்டிச்சேரியில இருக்கிற எங்க கிட்ட இருந்து ஒழிய முடியாதுன்னு சொல்லிட்டு போய் வச்சா அடிச்சு வெளியவாடா சீமான், வெளியவா அப்படின்னு சும்மா கதற விட்டு பதற விட்டுருக்காங்க சீமான. சீமான் வெளியேற முடியாம நூத்துக்கணக்கான போலீஸ குவிச்சு அவரை பாதுகாத்திருக்காங்க. இல்லாட்டினா பொடனி வீங்கி போயிருக்கும் சீமானுக்கு. அப்புறம் என்ன, கட்சி கொடியெல்லாம் அத்து எரிஞ்சிட்டு வெளியே வாடா டேய் அப்படின்னு சும்மா மிரட்டி விட்டுருக்குறாங்க. சீமான் படத்தை வச்சு செருப்பால அடிச்சு காலி பண்ணிருக்காங்க பாருங்களேன். பாத்தீங்களா, சும்மா தெறிக்க விட்டுருக்காங்க. கண்ணாடி காலி. இங்க நீலாங்கரையில ஓசி கஞ்சி குடிச்சுக்கிட்டு நெஞ்ச நிமித்திக்கிட்டு வீராப்பு பேசுன நம்ம சீமானுடைய காரை பொளந்து இருக்கிறாங்க, கண்ணாடி உடைஞ்சிருக்காங்க. மனுஷனுக்கு சிக்கி இருந்தாருன்னா வச்சு சதைச்சு விட்டுருப்பாங்க. தெரிச்சு ஓடி இருக்கான் சீமானு. எனக்கு என்ன அப்படின்னா, அப்படி அடி வாங்கிட்டு ஓடின சீமான் மைக்க பார்த்தா புலி மாதிரி ஆயிடுவான். அடிக்க போற இடத்துல எலி மாதிரி ஓடி ஒளிஞ்சுப்பான். அது நமக்கு தெரிஞ்சதுதான். அந்த சீமான் அடுத்த ஒரு பேட்டி கொடுத்திருக்கான், திராவிட இயக்கங்களை அறுத்து வேற இருப்பதான் என்னுடைய வேலை, பெரியார் அவரோட திராவிட இயக்கத்தினுடைய வேறா இருந்தா அறுத்து போட்டுருவேன். நீ எல்லாம் ஒரு வார்டு மெம்பர் ஜெயிக்கவே வக்கு கிடையாது, உன்னெல்லாம் தமிழ்நாட்டுல மனுஷனாவே மதிக்கல, உன் கூட இருந்தவங்க உன்னை சங்கில மிதிச்சுட்டு வெளியே வந்துட்டாங்க, உன் கூட இருக்கிற பொம்பளைங்க பல பேர் காரி மூஞ்சியில துப்பிட்டு வெளியே போயிட்டாங்க, காசு பொறுக்கி தின்ற ஒரு அஞ்சாறு பீஸ் உன் கூட நிக்குது, அதை தவிர வேற யார் இருக்காங்கன்னு முத சொல்லு, நீ என்ன யோகிதையில இருக்கிற அறுத்து தள்ளிடுவேன்னு சொல்லு. உனக்கு முன்னாடி ஆயிரக்கணக்கான பேர் படையெடுத்து வந்தானுங்க. திராவிடத்தை ஒழிப்போம், திராவிடத்தை அழிப்போம், திராவிடத்தை காலி பண்ணுவோம், நாங்கெல்லாம் அப்பவே அப்படி அப்படின்னு ஊடு கட்டினவன் சவுண்டு விட்டவன்லாம் இன்னைக்கு ஆள அட்ரஸ் இல்லாம போயிருக்கான். இதான் தமிழ்நாட்டினுடைய அரசியல். அட்ரஸ் இல்லாம போனவங்கிட்ட போய் கேளு, தேடி பிடிச்சு கேளு, எது திராவிடம்னு சொல்லுவான். சரி, ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பீஸ் திராவிட இயக்கத்தை அறுத்து தள்ளிருமா. நீ ஏன் கஞ்சிக்கு சத்த நாயி, நீ வந்து சோத்துக்காக உழைச்சு கஷ்டப்படுற பசங்க கிட்ட போய் அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு திரள் நிதியில வயிறு வளர்த்துக்கிட்டு கார்ல அலைஞ்சுக்கிட்டு இருக்க, தின்னுகிட்டு உன் பொண்டாட்டி பிள்ளையில பாதுகாத்துட்டு இருக்க, உனக்கு என்ன அடிப்படை தகுதி இருக்கு பேசுறதுக்கு? இது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், திராவிடத்தை அழிக்கிறதுக்கு முன்னாடி ஹிஸ்டரி படிக்கணும் சீமான், ஹிஸ்டரி படிக்கணும். ஆர் எஸ் எஸ் அனுப்புற வாட்ஸ்அப் வதந்திகளை நக்கிட்டு வாந்தி எடுக்க கூடாது, சரியா? ஹிஸ்டரி என்ன தெரியுமா? மனோன்மணியம் சுந்தரனார் உனக்கு ரொம்ப பிடிச்சவரு, அதான் தமிழ் தாய் வாழ்த்து எழுதினவரு. மனோன்மணியம் சுந்தரனாரும் ஐயா விவேகானந்தரும் உட்கார்ந்து பேசுறாங்க. பலமுறை சந்திச்சிருக்கிறாங்க. ஒரு முறை உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும் போது விவேகானந்தர் திடீர்னு கேக்குறாரு, யார? மனோன்மணியம் சுந்தரனாரை பார்த்து கேக்குறாரு, அம்மா நீங்க என்ன கோத்திரம் அப்படின்னு கேக்குறாரு. பட்டுன்னு யோசிக்காம சொன்னாராம் சுந்தரனார், நான் திராவிட கோத்திரம்னாரு. கோத்திரம்னா என்ன சாதி என்ன பிரிவுன்னு கேக்குறதுதான் கோத்திரம்ன்ற பேரு. அவர் பட்டுன்னு சொன்னாராம், நான் திராவிட கோத்திரம்னாராம். மனோன்மணியம் சுந்தரனாருக்கு திராவிடத்தின் மேல ஆகா ஓகன்ற அளவுக்குலாம் பற்று கிடையாது. ஆனா நான் திராவிட கோத்திரம்னு சொன்னாரு, அதுதான் அரசியல். சரவண பவன் ஓனரும் ஆனந்த பவன் ஓனரும் பேசிட்டு இருக்கிறாங்க. சரவண பவன் ஓனருடைய அறை முழுவதும் அந்த ஹோட்டல் முழுவதும் முருகனுடைய படம் இருக்கும், நடுவுல பெரியார் படம் இருக்கும். இதை பார்த்துட்டு ஆனந்த பவன் ஓட்ட ஹோட்டலுடைய ஓனர் கேக்குறாரு, என்னங்க சார் எல்லாரும் சாமி படம் வச்சு நடுவுல பெரியார் படத்தை வச்சுட்டீங்க அப்படின்னு கேட்டப்போ சரவண பவனுடைய ஓனர் சொன்னாராம், எங்க அப்பா வந்து ஒரு பனையேறி நாடாரு, பனையேறினவரு, அவர் புள்ள நான் இந்த ஊருக்குள்ள இவ்வளவு வளர்ந்திருக்கேன்னா எனக்காக களத்துல நின்னு போராடி ஜெயிச்சு கொடுத்தவரு பெரியாரு, அதை மறக்க கூடாதுன்னு சாமிக்கு நடுவுல வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கேனாரா. பாக்குறியா? பாத்தீங்கல்ல, இதுதான் தமிழ்நாடு. இந்த சில்ற பீஸ் இருக்குல்ல சீமான, கஞ்சி குடிக்கிறதுக்கெல்லாம் முதல்ல பெரியார் அப்படியே புகழ்ந்து பேசுனதை நீங்க பாத்திருப்பீங்க. அதுலயும் naam tamilar katchi ஆரம்பிச்ச பிறகு பெரியார் நமக்கு கொள்கை வழிகாட்டி அப்படின்னு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பேசியிருக்கு இந்த பீஸ். பாருங்களேன்,
நீ பெரியாரை திட்டுறது தான் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அது அது உன்னுடைய மடத்தனம். அவர் நமக்கு மிகச்சிறந்த ஒரு வழிகாட்டி. புரட்சியாளர் அம்பேத்கரை போல, மாவீரன் சுபாஷ் சந்திர போஸை போல, பகத்சிங்கை போல, மாசேதுங்கை போல, லெனினை போல, ஸ்டாலினை போல, ஏங்கல்ஸை போல, இங்கர்சாலை போல, மாமேதை மார்க்ஸை போல, ஃபிடல் காஸ்ட்ரோவை போல, சேகுவேராவை போல, ஹோசிமினை போல நமக்கு ஒரு வழிகாட்டி. இந்த தத்துவ நிலைப்பாட்டில் தான் நம்ம தொடர்ச்சியா பெரியாருக்கு தொடக்கத்தில் மாலை போட்டு போட்டுக்கிட்டு தான் இருந்தோம். இந்த பக்கம் பெரியார், இந்த பக்கம் தலைவர் பிரபாகரனை வச்சு கூட்டம் நடத்திட்டு தான் இருந்தோம். தேவையற்ற விமர்சனங்கள், பெரியாருக்கு சீமான் நாம் தமிழர் கட்சி எதிரி என்ற உடனே மௌனமாயிட்டோம், அவ்வளவுதான்.
பாத்தீங்கல்ல, சுபாஷ் சந்திர போஸை போல, மார்க்ஸை போல, ஸ்டாலினை போல, லெனினை போல, சேகுவாராவை போல, பிடல் காஸ்ட்ரோவை போல. யோ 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 நிறுத்தியா, உனக்குன்னு ஒரு ஆளு தலைமை கடையல, உடனே பெரியார் எங்கள் கொள்கை வழிகாட்டி, அன்னைக்கு இன்னைக்கு உனக்கு எரியுது. அப்ப யாரு மேல பிரச்சனை? பெரியார் மேல பிரச்சனை இல்ல, உள்ளுக்குள்ள எரியுதுல பதினாலுல வைடி மாலா ஃபேனு, உனக்கு தான் பிரச்சனை. அதுலயும் இந்த சீமான் சில்லறைகள் இருக்குல்ல, இந்த பஜனை மட கும்பல், அதுல கொஞ்சம் பேரு எங்க அண்ணன் தெறிக்க விட்டாரு, எங்க அண்ணன் பதற விட்டாரு, கதற விட்டாரு, அவ்வளவுதான் பெரியார நாக் அவுட் பண்ணிட்டாருன்னு. ஐயோ அட சில்றீங்களா, அதுக்கு தாண்டா படிங்கன்னு சொல்றோம், உங்க ஒன்ன வாந்திய நக்கிட்டு பேசாதீங்கடான்னு சொல்றோம். சீமான்ற சில்ற இன்னைக்கு பேசுறான்ல, பெரியார் காலமாகி எவ்வளவு நாள் ஆச்சு? ஐம்பத்தோரு வருஷம் ஆச்சு. எழுவத்தி மூணுல செத்தவர், ஐம்பத்தி ஓரு வருஷம் ஆச்சு. ஐம்பத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி செத்த ஒருத்தரும் அவருடைய சித்தாந்தமும் இன்னைக்கு உன்னை கொலை நடுங்க வச்சிருக்கு, கதற விட்டுருக்கு, பதற விட்டுருக்குன்னா யார அடிச்சு பொளந்து உட்கார வச்சது? பெரியாரு, பெரியாரிய சிந்தனை. அப்படி என்னைய பண்ணாருன்னா, இந்த சீமான் சொல்றான்ல, நாங்கெல்லாம் பெண்களுக்கு பாதிக்கு பாதியான வாய்ப்பை கொடுப்போம், பெண்களை உயர்த்தி பிடிப்போம். எப்படி உயர்த்தி பிடிப்பான்? காளியம்மா ஒரு பிசுறு, அது ஒரு மசுறு. அப்புறம் அரிப்படுத்தா சோகத்துல தேய்ச்சிக்கோ, தங்கச்சிங்க முன்னாடி அரிப்படுத்தா சோகத்துல தேய்ச்சிக்கோ. அப்புறம் நான் மூத்திரம் பெய்யும் போது பாக்குறதுக்கு நீ எதுக்கு ஐபிஎஸ் படிச்ச? அப்புறம் பொட்டம்மனாவது மயிராவது, இதெல்லாம் சாதாரண வசவுகள். அதுக்கப்புறம் அண்ணனுடைய பர்சனலா திட்டுறதெல்லாம் எடுத்து போட்டோம்னு வச்சுக்கோங்க, இந்த தம்பிங்க தங்கச்சிங்களுடைய ஆத்தா அப்பத்தா அம்மத்தா அம்மத்தாவுடைய அம்மத்தாவெல்லாம் தோண்டி திட்டுவாரு. நான் அப்படின்னுவாரு. இந்த ஜால்ரா பொம்பளை பிள்ளைங்கள சொந்த கட்சிக்காரன் லவ் பண்றேன்னு பேசிட்டு அந்த பிள்ளைய பாலியெல்லாம் சுரண்டிட்டு அந்த பிள்ளைய வந்து கைவிட்டுட்டு போறான்னா செல்லையில அடிச்சு என்னடான்னு கேட்கணும். கேட்டுட்டு அந்த பிள்ளைக்கு விருப்பமா இருந்தா கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம், இல்லைன்னா தூக்கி உள்ள வச்சிருக்கணும் இல்லையா? ஆனா அண்ணன் என்ன பண்ணாரு? இதெல்லாம் சகஜமப்பா, take it easy, be happy. என்னவா பி ஹாப்பி, சந்தோஷமா இருடா, டேக் it ஈஸிடா. இந்த ஆளுதான் பெண்களுக்கு கொடை பிடிக்கிறவரு. ஆஹ் இந்த தருதலை பெண்களை எப்படி முன்னேற விடாம வச்சிருக்குன்னு அம்புட்டு பெண்களும் காரி துப்புன வீடியோக்கள் உள்ள கிடக்கு. போய் பார்த்தா கழிச்சு துப்பிடுவான். அவ்வளவு கேடுகட்ட வேலை பார்த்திருக்கு இந்த ஆளு. இந்த ஆளு பெரியார் மேல ஒரு பெரிய பழிய மட்டும் இல்ல, ஒரு அவதூறை, ஒரு அசிங்கத்தை, ஒரு இழிவை கொஞ்சம் கூட யோசிக்காம பேசுறானா இதுல அவனுக்கு ஆதாயம் இருக்கு. ஆர் எஸ் எஸ் கிட்ட பெட்டி வாங்கிக்கிட்டு பணத்தை வாங்கிட்டு தின்னி பெணந்தின்னி இத பேசிக்கிட்டு இருக்கு. பெணந்தின்னோட ஞாபகம் வருதுங்க. உடனே பேசுவார், எளிய தமிழ் பிள்ளைகள், நாங்கள் எளிய தமிழ் பிள்ளைகள், ஈழ விடுதலை, அப்படியே குண்டலிக சக்தி எழுப்பி பேசுவார். இந்த நிப்பாட்டு வா, ஈழ விடுதலை பத்தி எங்களுக்கு தெரியும். ஈழத்துல இருக்கிற பிள்ளைங்களுக்கு தண்டன்னா அரிசி பருப்பு துணி நாப்கின்னு ரூவான்னு கையில கொடுத்தா அத பூரா வாயில ஓட்டுட்டு கமுக்கமா உட்காந்தவன் தானே நீ. அங்க இருந்த பிள்ளைங்க பூரா, உங்க கட்சி பிள்ளைங்க பூரா கஷ்டப்பட்டு தெரு தெருவா நாயா பையா அலைஞ்சு சம்பாரிச்சு உனக்கு ஒரு ஆபீஸ ரெடி பண்ணி கொடுக்கணும், தலைமை அலுவலகத்தை ரெடி பண்ணி கொடுக்கணும்னா அதை நீ ஓ பினாமி பேர்ல எழுதிக்கிட்டு வந்தானே. கட்சிக்கு கொடுக்கிற பணத்தை வட்டிக்கு விட்டு கஞ்சி குடிச்ச நாய் தானே நீ. நீ பேசலாமா? சரி, ஈழ விடுதலை பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? ஒன்றரை நிமிஷத்துல ஒருத்த போட்டோ எடுத்துட்டு வந்து உட்காந்துக்கிட்டு ஈழ விடுதலைக்காக ரத்தம் சதையும் சிந்தினவங்க, பொருளாதாரத்தை இழந்தவங்க இங்க நூத்து கணக்குல இருக்கிறாங்க. தோழர் கு ராமகிருஷ்ணன், தோழர் கொளத்தூர் மணி, ஐயா வைகோ, திராவிடர் இயக்கம், திரா திமுக மூணு முறை ஆட்சி இழந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல இந்திய நாடாளுமன்றத்துல இலங்கையில் நடப்பது இன அழிப்புன்னு தீர்மானம் நிறைவேற்ற வச்சிருக்கு. சும்மா வாய்க்கு வந்ததை பேசிட்டு இங்க உட்காந்து பிச்சை கஞ்சி குடிச்சிட்டு இருக்கிற நீ எல்லாம் ஒரு ஆளு. சரிங்க, இதெல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரியும். நான் சொல்ல போறது லேட்டஸ்டான விஷயம். நீ பேசுறையில ஈழ விடுதலை தலைவர் பிரபாகரன் அவரு தன்னை திராவிடன் சொன்னாரு. நீ என்ன சொல்ற? திராவிடத்தை அழிச்சிருவியா? அறுத்து தள்ளிடுவேன், வேற புடுங்கிருவேன். நல்லா நீ புடுங்கு, நானி புற உதவாதாணி தான் தெருவில் கிடக்கு, போ அங்க உட்காந்து புடுங்கு. இங்க ஈழ விடுதலை தலைவர் தெளிவா சொல்றாரு, நான் தமிழன், ஆனா நான் திராவிட இனத்தினுடைய ஒரு கூர்ல இருக்கிறவன். அத ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல இல்ல, ஈழ விடுதலையில் ஈடுபட்ட பலரும் பேசியிருக்கிறாங்க. ஆண்டன் பாலசிங்கம் உங்களுக்கு தெரியும்ல, செய்தி தொடர்பாளரா இருந்தவர் ஈழ விடுதலையில. அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, போரும் சமாதானமும் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அதுல அவரு தங்களை திராவிட தமிழர்கள், திராவிட தமிழர்கள், திராவிட தமிழர்கள், திராவிட தமிழர்கள், திராவிட தமிழர்கள் என்றே குறிப்பிடுகிறார். ஆதாரம் தான் இருக்கு. பாத்தீங்கல்ல, டவுன்லோட் பண்ணி படிங்க, நல்லா கிளியரா இருக்கு காப்பி. தோழர் கார்த்திகேசு சிவத்தம்பி தெரியுமா? அங்க இருந்த லெப்டிஸ்ட் பேராசிரியர். அவர் ஒரு புத்தகம் எழுதும்போது அதுல குறிப்பா சொல்றாரு, இலங்கையில் தமிழ் தேசிய உணர்வு வளர்ச்சிக்கு எடுத்துரைப்பதிலும் உருவாக்கத்திலும் திராவிட இயக்கத்தின் பங்கு கணிசமாக இருந்தது. திராவிட இயக்கத்தினுடைய பங்கு தான் அங்க தமிழ் தேசிய உணர்வை கொடுத்திருக்குன்னு இருக்க பாரு. இவ சொன்னவரே சிவத்தம்பி. ஆ சரி, இதெல்லாம் வேற வேற ஆளுங்க எழுதினாரு. உங்க ஈழ தலைவரே எழுதின ஒரு காப்பி இருக்கு பாக்குறியா? அது என்ன? நான் பல முறை சொன்னதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல இங்கே கியூபால நடந்த புரட்சிகர இயக்கங்களுக்கான இளைஞர்களுக்கான மாநாடு நடக்குது. அதுல நான் யாருன்றதுக்கு ஒரு காப்பி ரெடி பண்றாங்க ஈழ விடுதலை தலைவர்கள். Who are the Tamils பிராக்கெட்ல டிராவிடியன்ஸ், யார் இந்த திராவிடர்கள், திராவிட தமிழர்கள் அப்படின்னு போட்டு ஒரு பெரிய பக்தி எழுதியிருக்காரு. உடஞ்சிராம அதை அப்படியே டவுன்லோட் பண்ணி வாசிங்க. இந்த இருக்கு ஆதாரம்.
இப்ப எனக்கு என்ன கேள்வினா, நான் திராவிட தமிழன், நான் திராவிட தமிழன் அப்படின்னு நீ எந்த பணத்துல வச்சு கஞ்சி குடிச்சுக்கிட்டு இருக்கியோ, எந்த பணத்தை வச்சு கார்ல போயிட்டு இருக்கியோ, எந்த பணத்தை வச்சு உன் புள்ள குட்டி பொண்டாட்டிக்கெல்லாம் சோறு போட்டுட்டு இருக்கியோ, அவர்கள் வாழ்ந்த காலத்தில் போராடிய காலத்தில் எழுதிய ஆவணங்களை உன் முன்னாடி போட்டிருக்கேன். நீ யோகியனா இருந்தா ஈழத் தமிழர்கள்னு பேசக்கூடாது. நீ யோகியனா இருந்தா ஈழ விடுதலை தலைவருடைய படத்தை பயன்படுத்தக்கூடாது. நீ யோகியனா இருந்தா ஈழ அரசியலே பேசக்கூடாது. தமிழ் தேசிய என்ற பேர்ல ஏதோ ஊத்துறவன் கஞ்சியை வாங்கி குடிச்சிட்டு உட்கார்ந்துருச்சு இல்லையா? அதிகமா பேசுனா இனி தமிழ்நாட்டுக்குள்ள நீ நடக்க முடியாது.